Hi hello friends, வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வந்து கவர்மெண்ட் தமிழ்நாடு. இதில் வந்து டீச்சர் ரெக்யர்மெண்ட் போர்டில் வந்து ஜாப் போட்டிருக்காங்க. TRB TET Tamil Nadu teacher eligibility test TN டெட்டுக்கான notification தான் இது. இது வந்து 8/9/2025, ஓகேவா? இதில் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம் வாங்க. Date of notification 11/8/2025. Commencement of submission of online application 11/8/2025, ஓகேவா? Last date of submission of online application 8/9/2025. இதில் வந்து எடிட்டிங் ஆப்ஷன் கொடுக்குறாங்க பாரு, அது வந்து 9/9/2025 டு 11/9/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. Date of examination TET paper 1 வந்து 1/11/2025 FN tentative date. Date of examination paper 2 வந்து 2/11/2025 FN தான், அதுவும் டென்டேட்டிவ் டேட்டு தான் அதுவும். எலிஜிபிலிட்டி அண்ட் ஏஜ் இது வந்து கொடுத்துருக்காங்க பார்த்துங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோட 18 இயர்ஸ் ஓல்டு, ஓகேவா? 18 வயசு ஆகிருக்கணும். தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி, ஓகேவா? அதுக்கான குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு பார்க்கலாம். Higher secondary 2 year diploma in elementary education whether now, okay. Higher secondary 45% of passed, ஓகேவா? 2 year diploma elementary education, ஓகேவா? டிடிஎட் இல்லைன்னா இதில் வந்து பிஇடின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது பார்த்துக்குங்க. இதில் வந்து provided that person DTEd special education qualified அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் Tamil Nadu teacher eligibility test TN TET paper 2 class 6 to 8 graduated test teachers. இதில் வந்து பாருங்கள், number of questions 150 multiple choice question இருக்குது. 3 hour duration OMR based exam. இது வந்து பேப்பர் 1ல் பாருங்கள், சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடிகிரியாலஜி, இது வந்து 30 மார்க்கு. லாங்குவேஜ் தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், கன்னடா, உருது, ஓகேவா? லாங்குவேஜ் இங்கிலீஷ், ஓகேவா? அதில் 30 மார்க்கு. மேத்தமெட்டிக்ஸில் 30 மார்க்கு. என்வரான்மெண்டல் ஸ்டடீஸ் 30 மார்க், மொத்தம் 150 மார்க்கு. இதில் மீடியம் தமிழ் இங்கிலீஷ்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க பார்த்துங்க, அது எப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நோட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், child development and pedagogy and language 1, language 2, mathematics and environmental studies, ஓகேவா? அடுத்தது பேப்பர் 2க்கு வந்து பார்த்துங்க, சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடியாலஜி, இதுவும் 30 மார்க்கு தான், மொத்தம் 150 மார்க்கு. இதில் லாங்குவேஜ் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா. அடுத்தது லாங்குவேஜ் 2 வந்து இங்கிலீஷு. அப்புறம் mathematical science and teachers and social science teachers, any subject, ஓகேவா? அடுத்தது அது வந்து 60 மார்க்கு, ஓகே. இதுலேயும் நோட்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க.
இதில் மேக்ஸிமம் மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 150 general category, 60% of 90 marks. Okay, paper ஒனில். அதேமாதிரி பேப்பர் டூலையும் 60% 90 marks. SC, ST, MBC, DNC person and disability okay, 150 marks, 55%, 82.5 marks rounded. Okay, எஸ்டிக்கு வந்து 150, 40% of mark, 60 marks, 60 mark எடுத்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் உங்கள் ஃபோட்டோ சர்டிஃபிகேட்ஸ்லாம் எத்தனை எந்தெந்த ஃபார்மேட்ஸு எத்தனை கேபிஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அதையும் பார்த்துக்குங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து 300 ரூவா சொல்லியிருக்காங்க, பார்த்துக்குங்க. இந்த இடத்துல பாருங்கள், 300 ரூவா எக்ஸாமினேஷன் ஃபீஸு. இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்.